வணக்கம் Geetha T V and Swatantra Party நேயர்களுக்கு. நான் வந்து யாரையுமே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியோ இல்லாட்டி ஷேர் பண்ண சொல்லியோ கேட்காத ரீசன் வந்து, என்னோட பேட்டியை கேட்பவர்களுக்கு இது நல்ல மேட்டர்னு நினச்சி அவங்களா செய்கிறது ஒன்றும், நம்ம வந்துட்டு அது கேட்குறதும் எனக்கு என்னமோ அது வந்துட்டு நிறைய சேனல்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு இந்த என்ன அந்த பணத்தை கட்டுங்க, அது இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏனென்றால் நான் இந்த மெசேஜ் எதுக்கு நான் கொடுக்குறேன்னா, I want to be the voice of the voiceless. That is, குரலற்றோருக்கு குரல் கொடுக்க எனக்கு தைரியம் இருக்கிறது, எனக்கு வசதி இருக்கிறது. ப்ளஸ் என்னோட கடவுள் என்னை கண்டிப்பாக எங்கே எங்கே தவறு நடக்குதோ நீ எடுத்து சொல், தட்டி கேளுன்னு தான் என் கடவுள் சொல்கிறேன். எனக்கு அதான் இதால் நிறைய பிரச்சனைகள் வருது, இல்லைன்னு நான் சொல்லலை. நான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போய் அங்கே நான் பணம் கொடுக்காட்டி என்னோடய வேலை நடக்கவே நடக்காது. என்னை பார்த்தாலே என்னை வந்துட்டு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்க. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. பட் வந்துட்டு நிறைய தடவை என்னோடய வேலைகள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு பத்து இருபது வருஷம் கூட தாமதமாகுது. ஏனென்றால் நம்ம அந்த துட்டு கொடுக்கலன்னு சொல்லி. எந்த துட்டு? இந்த ஊழல் துட்டு. ஓகே, அப்போ வந்துட்டு இந்த ஊழல் துட்டு கொடு கொடுப்பவர்களுக்கு தான் வேலை நடக்குது. எங்கேயோ ஒரு நூ மூலையில் ஏதோ ஒரு நல்ல ஆஃபீஸர் இருந்தால் அவர்கள் காசு வாங்குறதில்ல. நம்ம வந்து எல்லோருமே கெட்டவர்கள் என்று சொல்ல முடியாது, நல்லவர்களும் இருக்கிறார்கள். அதுக்கு தான் இன்னும் நம்ம நாட்டில் கொஞ்சம் இன்னும் மழை வந்துட்டுருக்குது. ஓகேங்களா? ஆனால் நான் சந்திச்சில்லை என்னோடய அனுபவத்தில். நான் வந்துட்டு நான் வந்து பிஸ்னஸ் ஆந்திரா அண்ட் தமிழ்நாடுல பண்ணிட்டு இருந்தேன் இண்டஸ்ட்ரீஸ். ஆனால் ஆந்திராலேயும் கரப்ஷன் இருக்கிறது. ஆனால் அங்கே வந்து முன் பணம் கேட்பதில்லை, வேலையை பார்த்துட்டு பணத்தை வாங்கிக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் இப்போது இந்த ஆட்சி, that is இந்த திமுக ஆட்சியில் எல்லாத்துக்குமே முன் பணம் எப்படின்னா, எல்லாரும் இது ஒன்று கற்றுக்கிட்டாங்க. கட்சி என்ன, கட்சியோட ஃபண்டு, கட்சிக்கு நிதி வேணும், ஆகியால் கட்சிக்காக நீங்கள் முன் பணம் கொடுத்தாதான் உங்கள் வேலையே நடக்கும் என்று எங்கே பார்த்தாலும். That is இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இந்த ஹெல்த் மினிஸ்டர் ஒரு ஆள் இருக்கிறாரு. வெளியே அவங்க கட்சிக்காரங்களே அந்த ஆளை திட்டுறாங்க கண்டபடி, வேஸ்ட்டு, இந்த ஆளை எதுக்கு தளபதி வச்சிருக்கிறாரு, இப்படி இப்படி அவங்க கட்சிக்காரங்க பேச்சு. இது எனக்கு வந்து அவர் பர்சனலாக தெரியாது, நான் ஒரே ஒரு தடவை தான் அவரை சந்திச்சிருக்கேன். பட் I realise that அவர் வந்து ஒரு வேஸ்ட்டுன்ட்டு, நிஜமாகவே வேஸ்ட். ஒருத்தர் வந்து பேச வந்திருக்காங்க, அவங்க என்ன பேச போகிறான்ட்டு அதை கேட்கவும் கூட இல்லை. நான் ஒரு இங்கிலீஷில் கரப்ஷன் ஆரம்பித்தேன். கரப்ஷன் ஆரம்பித்தேன் கத்துறா இருந்தாலும் என்னமோ நாங்கள் தான், நீ தான் கரப்ஷன் பண்ண, இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு என்ன ஒரு பொறுமை இல்லாத ஒரு மனிதன், நீ எதுக்குயா பொது வாழ்க்கைக்கு வரீங்க? நீங்கள் என்ன நினச்சிட்டீங்களா உங்கள் அப்பன் வீட்டு சொத்து நீங்கள் வந்துட்டு அப்படியே பாரம்பரியமாக மந்திரியாக இருந்துட்டு போ இருக்க போகிறீங்க? கிடையாது. மக்கள் வந்துட்டு எப்போ சொல்லுவாங்க, மக்கள் சக்தி மகேசன் சக்தி, இது நடந்தே தீரும்.
இப்போ வந்து நீங்கள் வந்து நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்கீங்கன்னா அது வந்துட்டு it is not, உங்களுக்கு வந்து இது ஒரு பாசிட்டிவ் ஓட் கிடையாது டிஎம்கேக்கு. இது வந்து மோடியை வெறுக்கும் எல்லோருமே, தமிழ்நாட்டில் நிறைய பேர் மோடியை எதிர்க்க வெறுப்பவர்கள் அண்ட் எதிர்ப்பவர்கள், இவர்களோட ஓட்டு தான் உங்களுக்கு வந்திருக்கு. நானே வந்துட்டு மோடியை எதிர்க்கிறதால் தான் வெறுப்பு. ஏன்னா நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அந்த மனிதன் ஏதோ நாட்டுக்கு வந்து நல்லது செய்வார். நான் அப்போ நினச்சேன் அவர் கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, குட்டி இல்லைன்னு. அதுக்கப்புறம் தான் எலெக்ஷனில் தெரிய வருது பொய்யை பேசிகிட்டு இருந்திருக்காரு, கல்யாணம் ஆகிருக்கு. சரி, அவரோட டிவோர்ஸோ இல்லாட்டி செப்பரேஷனோ அது அவரோட பர்சனல் இது. ஆனால் இதை சொல்கிறதுக்கு என்ன இது கேவலம், ஏதோ வேறுபாடுகள், நாங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சிட்டோம்னு சொல்கிறது ஒரு பெரிய மனுஷத்தனம். ஆனால் இந்த ஆள் ரொம்ப சில்லியாக வந்துட்டு அந்த இருக்கிற பொண்டாட்டி அந்த பொண்டாட்டி என்னத்துக்கு கொடுமை படுத்துகிறாரோ கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் தான் ஒன்றும் பெரிய யோகிய சிகாமணி கிடையாது. தன்னோட மனசாட்சியை கேட்டால் தான் மனசாட்சி சொல்லும் எவ்வளோ நீ யோகிதம்னு சொல்லிட்டு. ஆகையால் இது வந்து ஆஸ் அ பப்ளிக் இது நம்மளுக்கு பேசுகிற இது இருக்குது, உரிமை இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து பப்ளிக் லைஃப்க்கு வந்தால் உங்களோட தனி மனிதன் ஒழுக்கம் இருக்கே இருந்தே தீரணும். இங்கே வந்து நம்ம யாருமே பொம்பளை பொறுக்கித்தனமோ இல்லாட்டி ஆம்பளை பொறுக்கித்தனமோ ரெண்டுமே பண்ணக்கூடாது. நம்ம குடிச்சிட்டு ஆட்டம் போடுறது, பீடி சிகரெட் அடிச்சுட்டு போதை போட்டுக்கிட்டு, இந்த பீகாரில் நிறைய பேர் அந்த போதையை போட்டுட்டு மின்னுட்டு மென்னுட்டு இருப்பானுங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது. மக்கள் கண்டிப்பாக பேசுவாங்க. இப்போ வந்து இந்த இன்னைக்கு இருக்க ஆப்போசிஷன் அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்து எதிர்ப்பு மோடிக்கு எப்பவும் எதிர்ப்பு இல்லாமல் அந்த ஆள் வந்துட்டு சிஎம்மாக இருக்கும் போதும் சரி, இப்போ பிரைம் மினிஸ்டர் அந்த பத்து வருஷம் இருந்தப்பவும் சரி, அவருக்கு எதிர்ப்புன்னா என்னன்னு தெரியல. அந்த ஒரு ஆணவத்தில் வாழ்ந்துட்டு ஆணவத்தில் ஆழ்ந்துட்டு இப்போ வந்து இந்த ஸ்மார்ட் சிட்டிஸ்னு ஒன்று ஆரம்பித்தாங்க அந்த டைமில். இந்த ஸ்மார்ட் சிட்டிஸ் வந்து ஒரு பெரிய ஊழல் பெருச்சாலியோட என்ன சொல்கிற குடோன் கூடாரம். ஓகே, அங்கே வந்துட்டு எல்லாருமே கட்சிக்காரன் எவ்வளோ நம்ம கொள்ளை அடிக்கலான்னு தான் பிளான் போட்டாங்க பாரு. இதில் கமிஷன் வரும், அதில் கமிஷன். யாருமே நாட்டை சீர்திருத்தணும், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சவர்கள் ஒரு ஒன் பர்சன்ட் கூட இருக்க மாட்டாங்க இந்த கட்சிங்களில். எல்லா கட்சியும், நான் வந்துட்டு இந்த பிஜேபி மட்டும் சொல்ல, எல்லா கட்சியிலும் அப்படி தான் இருக்காங்க. எப்போ அரசியலுக்கு போய் எவ்வளோ கொள்ளை அடிக்கலாம், எவ்வளோ சம்பாதிக்கலாம். இது மக்கள் மேலேயும் தப்பு இருக்குது. ஏன்னா மக்கள் வந்துட்டு தட்டி கேட்கறது இல்லை. மக்கள் வந்துட்டு அவங்க ஓட்டு கேட்க வரும்போது ஏன் ரோடு இப்படி இருக்குதுன்னு கேட்கறது இல்லை. இப்போ மத்திய பிரதேசில் ஒரு பெண்மணி பேசிகிட்டு இருக்காங்க, ஏன் அவங்களுக்கு தெரியலையா, இந்த இருபத்தஞ்சி வருஷமாக இந்த பிஜேபிக்கு ஓட் போட்டுட்டு இருந்தாங்களே, அறிவில்லாதவங்க ஓட் போட்டு போட்டு தானே நாடு குற்று சவராயிருக்கு. இப்போ இந்த தடவையும் இருபத்தொம்பது சீட்டும் ஜெயிக்க வச்சுருக்காங்கல்ல. ஏதோ ஒரு பெண்மணி கேட்குறாங்க, நான் பாராட்டுறேன். ஏன்னா அட்லீஸ்ட் அந்த பெண்மணிக்கு அந்த தைரியம் வந்து கேட்குறாங்க பாருங்க, அதை நம்ம பாராட்டுறோம். ஆனால் அந்த மக்கள், ஒட்டுமொத்த மக்கள் வந்துட்டு இந்த மாதிரி அயோக்கியத்துக்கு ஓட் போட்டு போட்டு நாடு சீரழியுது. என்ன ஸ்மார்ட் சிட்டிஸ்? இப்போ எங்கள் கோயம்புத்தூர், வை மெட்ராஸ் போய் பாருங்கள், ஒவ்வொரு ரோடும் குழியும் குண்டுமாக தான் இருக்குது. வெதர் it's CM's root ரோடாக இருக்கட்டும், இல்லை சிஎம் வீட்டுக்கிட்டேயே நான் அவரோட பக்கத்து ரோடு பாருங்கள் நாறிட்டு இருக்கும். அவர் வந்து இந்த ஒரு சித்தரஞ்சன் ரோட்லேயே எங்கேயோ இருக்கிறாரு. பக்கத்தில் இருக்க செனட் ஆஃப் ரோடு பாருங்கள், குழியும் குண்டுமாக இருக்குது. இதுக்கும் அவங்க ஒய்ஃப் அந்த இடத்துல வாக்கிங் வேறு ப போகிறாங்க. நிஜமாகவே அந்த அம்மாவுக்கு ஒரு மனசு இருந்துச்சுன்னா அந்த இது கார்பரேஷன் ஆஃபீஷியல்ஸை கூப்பிட்டு ஏன்ப்பா இந்த ரோடு இப்படி இருக்குது, இப்போ இப்படி குப்பை கிடக்குதுன்னு கேட்பாங்க. ஏன்னா அதுதான் ஒரு பொறுப்புள்ள ஒரு சிட்டிசன். ஃபர்கெட் சிஎம் ஒய்ஃபோ இது அதோ, நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஆனால் இப்போ பார்த்தோன்னா நம்ம கார்பரேஷன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா எவனும் வரமாட்டான், ஹெல்த் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டா எவனும் வரமாட்டான். ஓகே, எந்த கம்ப்ளைண்ட் போய் கலெக்டர்கிட்ட கொடுத்தா எதுவுமே நடக்காது. ஏன்னா அவங்க தேர் ஆல் பிஸி, எல்லாருமே பிஸி. எப்படி தெரியுமா, இந்த சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே தான் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் ரொம்ப சுறுசுறுசுறுப்பாக இருக்குது. என்னென்னா அப்போ தான் இந்த கலெக்ஷன் டைம், இந்த பணத்தை கலெக்ஷன் பண்ணுறாங்க பாருங்க, அதுதான் டைம். இப்போ எல்லோரும் ரொம்ப ஸ்மார்ட் ஆகிட்டாங்க, எல்லாருமே ஜிபேயில் பணத்தை வாங்குறாங்க எல்லாமே. அந்த பழைய இது கேஷ் எல்லாம் கிடையாது. இன்றைக்கி everybody has got Google Pay, PhonePe, இந்த பே அந்த பேன்னு சொல்லி எல்லா பேயும் வச்சிட்ருக்காங்க அவங்க. ஓகே, இதுதான் நாட்டின் நிலவரம். இந்த சிபிஐ, இந்த வி டிவிஏசி கண் துடைப்பு. யார்கிட்டையும் போய் நம்ம எந்த கம்ப்ளைண்ட் சொன்னாலும் எதுவும் நடக்க போகிறதில்ல. இதுதான் உண்மையான நிலை. ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்க பிஸ்னஸ் அவங்க பார்த்துட்ருக்காங்க. இப்போது இந்த கள்ளக்குறிச்சி மாதிரி நி நிகழ்வுகள் எதுக்கு நடக்குது? ஏன் இந்த அரசியல்வாதிகளுக்கு டிஸ்டிலரிஸ் வச்சிட்டு இருக்காங்க? இவ்வளோ யோகிதம் பேசுகிற திமுகவில் எவ்வளோ பேர் யோ டிஸ்டிலரி வச்சுருக்காங்க தெரியுமா மக்களுக்கு? ஏன் ஏன் வந்துட்டு இந்த கல்லை இறக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க? ஏன்னா விவசாயி நல்லா வந்துடக்கூடாதுன்ட்டு. விவசாயிகளுக்கு அந்த இது இது கோகனட் ட்ரீஸ் வளர்க்குறாங்களோ அந்த ஏரியாஸ்லலாம் செழிப்பாக இருப்பாங்க. இப்போ வந்து தேங்காய்க்கு விலையே இல்லை, விவசாயி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இந்த கல்லை இறக்குனாங்கன்னா அந்த ட்ரீஸும் ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து கல் வந்து it's a health drink. கேரளாவில் விற்கிறாங்க, ஆந்திராவில் விற்கிறாங்க, இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் என்ன கேடு? ஏனென்றால் இந்த அரசியல்வாதிகள் அண்ணா திமுகவும் சரி திமுகவிலும் சரி ரெண்டு பேரும் அவங்க லீடர்ஸ் டிஸ்டிலரிஸ் வச்சிட்ருக்காங்க. அன்றைக்கி வந்துருச்சு இந்த யோகி சிகாமணி, இந்த சசிகலா, இந்த கள்ளக்குறிச்சிக்கு இவளுக்கெல்லாம் என்ன யோகிதம் இருக்கிறது பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு நிஜமாக மக்கள் வந்து ஏதோ கையை பிடிச்சி அம்மா அம்மா இது என்ன செய்ய செய்ய போகுது, இதுதான் கொள்ளடிச்சு, இதுதான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கு, கொள்ளடிச்சதுக்கு வேற எதுக்கும் இல்லை, நாட்டை கொள்ளடிச்சதுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கு. இதை போய் பார்த்துட்டு பேட்டி எடுக்கிறான் பாருங்க இந்த இந்த ஊடகங்கள் பெரிய அதெல்லாம் என்ன அம்மா கொள்ளக்காரி. அதே மாதிரி இந்த டிஆர் பாலு சரி, இந்த ஜெகத் ரட்சகன் சரி, மற்றவர்கள் நிறைய பேர் வச்சுருக்காங்க டிஸ்டிலரிஸ். அதெல்லாம் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கிறதால தான் இந்த அப்பாவி மக்கள் போய் இந்த கள்ள சாராயத்தை குடிக்கிறாங்க. எவ்வளோ பேர்த்துக்கு அது புரியுதுன்னு தெரியல. பாவம் அந்த குடும்பங்கள், ஐ அந்த மக்களுக்கு நான் பாவப்படுறேன். ஆனால் இந்த குடும்பங்களும் இனிமேல் இந்த மாதிரி குடிகார புருஷனோ குடிகார பையனோ வச்சுக்கிட்டு வாழ்றது வேஸ்ட்டு. வாழ்க்கை நம்மளுக்கு போயிட்டே தான் இருக்கும். செத்து போயிட்டா வாழ்க்கை நின்று போயிடுறது போகிறது இல்லை. இப்போது நிறைய பேர் கேட்டாங்க நக்கலா, இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு பத்து லட்சம் கொடுத்து இது கொடுக்குறாங்க காம்பன்சேஷன். அதே ஒரு சோல்ஜர் இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ண அவரோட உயிர் இழப்புக்கு மூணு லட்சம் தான் கொடுக்குறாங்க. இது உண்மைதான். நீங்கள் ஏன் இந்த பத்து லட்சத்தை கொடுக்குறீங்க? இந்த பத்து லட்சம் கொடுக்கறதால அவங்க இன்னும் போய் குடிச்சு இந்த மாதிரி தவறை தான் செய்வாங்க. ஒரு வந்துட்டு ஒரு இது இருக்கணும், அவங்களுக்கு வந்து இந்த தண்டனை இருக்கணும், ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கணும், டெட்டரண்ட் பனிஷ்மெண்ட். அது இருந்தால் தான் இந்த மக்களுக்கும் ஒரு பயம் வரும். இல்லாட்டி அவங்களுக்கெல்லாம் என்ன தெனா விட்டு நம்ம செத்து போயிட்டா கவர்மெண்ட் நம்ம குடும்பத்துக்கு பணம் கொடுக்கும் அந்த ஒரு எண்ணத்தில் செய்கிறாங்களோ என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதே மாதிரி அதை பேசினானா அது ஒரு தவறு, அதுக்கால அது எஃப்ஐஆர் போடுறான்னு சொன்னால் அதுவுமே பைத்தியக்கார என்ன it is என்ன டிக்டேட்டர்ஷிப். எந்த சட்டத்தில் இருக்குது தப்பு செய்யறவங்கள நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. அந்த சட்டத்தில் கே இது இருக்கா, செக்ஷன் இருக்கா? இப்போ இந்த நியூ இது ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, இந்த பாரத் நியாயஸ் ஏதோன்னு சொல்லிட்டு சஞ்சாரம் என்னமோ மண்ணாங்கட்டி இந்த அமித்ஷா இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் யோகிய சிகாமணிங்களா? எந்த மூஞ்சியை வச்சு இவங்கெல்லாம் யோகிய அடுத்தவங்களுக்கு லெக்சர் கொடுக்குறாங்க? இவங்கெல்லாம் ஊழல் பண்ணலையா? இவங்கெல்லாம் கொலை பண்ணலையா? நாட்டை கொள்ளை அடிக்கலையா? என்னமே எங்களுக்கு நீங்கள்லாம் சட்டம் கற்றுக் கொடுக்க வந்துட்டீங்க. I appeal to the judiciary. யாருன்னா ஒரு நல்ல ஜட்ஜ், நீங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நீங்களே சோமோட்டோ கேஸ் எடுங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் சக்தி கிடையாது. நான் எவ்வளோ கேசஸ் போட்டு பார்த்தாச்சு, எதுவுமே ஒரு எண்டு வராது. எக்ஸப்ட் அந்த சசிகலா கேஸில் மட்டும் அந்த க கர்நாடகாவில் இந்த ஜட்ஜஸ் I really appreciate. மூணு ஜட்ஜ் என் கேஸில் உட்காந்தவங்க மூணு பேரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. And they gave strict strictures, நல்லாவே கமெண்ட்ஸ் அடித்தாங்க. ஆனால் நான் தமிழ்நாட்டில் பார்த்த மட்டும் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நிஜமாவே சொல்கிறாங்க ஒரு சில ஜட்ஜஸ் நல்லவங்க நல்லவங்க. நான் இன்னும் அந்த நல்லவங்களை பார்க்க நான் ஒரே ஒரு வைத்தியநாதனோ வைத்தியர் அவரை மட்டும் அட்லீஸ்ட் ஒரு டக் டக்குன்னு கேஸ் எடுத்தார், இன்னொருத்தரும் எடுத்தார். ஆனால் ப இப்போ பார்த்தோன்னா கேஸு கோர்ட்டில் ஏழு வருஷம் எட்டு வருஷம் பத்து வருஷம் பண்ண மக்கள் சலிச்சு போகிறாங்க. எந்த மக்களுக்கு பணம் இருக்குது இப்படி ஊதாரித்தனமாக வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த வக்கீலுங்களுக்கு கொடுத்துட்டு வக்கீலுங்க எவ்வளோ பேர் ஏமாத்துறாங்கன்னு எனக்கு தெரியும். அதை பற்றி பேசுறதுக்கு தான் எல்லாரும் என் மேலே கேஸை போட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருந்தா நான் வந்து நல்ல வக்கீலுங்களை பற்றியோ நல்ல ஜட்ஜஸ் பற்றியோ நான் கமெண்ட் அடிக்க மாட்டேன். என்னோட கமெண்ட்ஸ் எல்லாமே ஊழல் செய்பவர்களை தான். அப்போ எவ்வளோ அராஜகம் நடக்குது இந்த நாட்டில். எங்கே போவார்கள் இந்த மக்கள்? நியாயமாக வாழ்றவன் நினைக்கிறான் எதுக்கு நான் நியாயமாக வாழணும்னு சொல்லிட்டு. அந்த ஒரு சூழ்நிலையில் தான் இன்னைக்கு நாடே ஓடிக்கொண்டிருக்கிறது. விவசாயி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். எக்கனாமிக்கலி பேக்வர்ட் பீப்புள் படிப்பதற்கு அவங்களுக்கும் நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸில் டொனேஷன் வாங்குறதால நிறைய பேர் எஃபோர்ட் பண்ண முடியல. ஆனால் அவங்க பண்ணுறது தவறு. அவங்க வந்துட்டு இந்த ஸ்கூல்ஸ்க்கு போகணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கும் கவர்மெண்ட். பட் அங்கே குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் is அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே மோசமாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு மட்டும் ஆயிரம் சட்டம் போடுவான், உங்கள் ஸ்கூலில் எது இருக்கணும் அது இருக்கணும், அதெல்லாம் அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இருக்கிறதா இல்லை. மந்திரிகள் முந்திரிகள் இந்த எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸ் போய் பார்க்குறாங்களா அவங்களோட கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எந்த லட்சணத்தில் இருக்குது, எந்த டீச்சர் வந்து உருப்படியாக கற்றுக் கொடுக்குறாங்கன்ட்டு இல்லை. அப்போ வந்துட்டு ஏ எதுக்கு இந்த சட்டங்கள்? சட்டம் ஒரு இருட்டறைன்னு சொல்கிறது அது உண்மை. இது வந்து பாமர மக்களுக்காக இந்த சட்டங்கள் இல்லை. It is only for the most powerful corrupt crooks of this country. எவெல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு நாட்டை கொள்ளை அடிச்சுட்டு இருக்கான ஊழல்வாதி, அந்த ஊழல் பெருச்சாளிகளுக்கு தான் இந்த அரசியல் சட்டங்கள் சாதகமாக இருக்கிறது. அவனுக்கு தான் சல்யூட் அடிக்கிறான் எவனும். ஒரு பெரிய காரில், பென்ஸ் காரில் அவன் கொள்ளை அடிச்சிருப்பான், ஒரு பேங்கை லூட் அடிச்சிருப்பான். ஒரு பென்ஸ் கார்லேயோ இல்லை ரோல்ஸ் ராய்ஸ் காரில் போனால் அவன் தான் பெரிய மனுஷன் இன்றைக்கி நாட்டில். ஆனால் நியாயமாக வாழ்கிறவனை பார்த்தா இந்த மக்களுக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கும் ஒரு கேவலமாக தெரியுது. மாறும், அந்த நிலைமையும் மாறும். கடவுள் யாரோ ஒருத்தரை அனுப்புவாங்க கேள்வி கேட்கறது. என்ன என் கடவுள் கேள்வி கேட்க தான் சொல்லுது. அதுக்கு தான் நான் இவ்வளோ இதாக கஷ்டம். எனக்கு என்ன தலையெழுத்து, நான் நல்லா அழகாக போயிட்டு வட்டிக்கு போட்டு என் ப சொத்தெல்லாம் விற்றுட்டு வட்டிக்கு போட்டுட்டு சிவனேன்னு படுத்துட்டு இருக்கலாம். எனக்கு ஒன்றும் தேவையே இல்லை, இந்த பேசணும் தேவையே இல்லை. ஆனால் நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளவும் நான் ஆவேசப்பட்டு பேசுகிறேன். மக்கள் நீங்கள் தான் இதில் பெரிய தவறு செய்கிறது என்னென்னா, ஆவேசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு இந்த அயோக்கியர்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள். இப்போ கொஞ்ச நாள் இந்த ஊடகங்கள் இந்த கள்ளச்சாராயத்தை பற்றி இதெல்லாம் முடிஞ்சாச்சு, கள்ளச்சாராயம் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து பார்லிமெண்ட்டு அங்கே இப்போ ஹத்ராஸில் நூற்றி ப்ளஸ் பீப்புள் செத்து போயிருக்காங்க. அந்த சாமியார்களை நம்பி எதுக்கு இந்த மக்கள் ஓடுகிறார்கள்? அவங்க எல்லாம் அயோக்கியர்கள், எங்கேயோ தப்பு பண்ணிட்டு அந்த சாமியார் கோ வேஷத்தை போட்டு ஊர் உலகத்தை ஏமாற்றிட்டு இருக்காங்க. என்ன நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் சாமியார்? நான் சொல்ல இல்லவே இல்லை. எந்த சாமி? இல்லவே இல்லை. நான் ஒரே ஒரு சாமி, அது வந்து இயற்கை சத்தியம். என் நாய் சொல்லுது சத்தியம். நான் இயற்கை என்ற ஒரே ஒரு சாமியை கும்பிட, அதுக்கு வெவ்வேறு பேர் கொடுத்துருக்கேன், அந்த வெவ்வேறு பேரும் நான் ஏற்றுக்க தயார். ஆனால் இந்த மதத்தை வச்சியோ ஆகையால் யோசிங்க மக்கள், நீங்களும் யோசிக்கணும், ஏன் இந்த மாதிரி அயோக்கியர்களை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மோடி இப்போ கோ கோ இந்த பார்லிமெண்ட்டில் சரி ராகுல் காந்தி கெட்டவரோ இல்லாட்டி அந்த அகிலேஷ் அது கெட்டவரோ இருக்கட்டும், அந்த சின்ன வயசு பசங்க உன் மகன் வயசில் இருக்காங்க. மோடிக்கு கொஞ்சம்னா அறிவு இருக்கணும். புத்தி புத்தின்னு பேச, அவர் புத்தி எவ்வளோ லட்சணத்தில் இருக்குது. அவங்க சின்ன வயசு புத்தி சரி, உனக்கு பெரிய வயசு புத்தி எப்படி இருக்குது? நீ மட்டும் என்ன பெரிய யோகியமானவரா? இல்லை, எல்லாம் மூடி மறைச்சிட்டு இருக்க. ஒரு நாள் வெடிக்கும், வெளியே வரும். நீங்கள் பண்ண ஊழல்கள் எல்லாமே வெளியே வரும். சத்தியத்துக்கு நாடு அப்படியே அழிஞ்சிட்டு போகுது. எக்கானமி அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை இது அசிங்கமாக நடந்துட்டு இருக்குது. ஆனால் இவங்க பார்த்துக்க டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பார்லிமெண்ட்டில். ரெண்டு சைடும் சரி, பட் ஆப்போசிஷன் is திருப்பி எதிர்கட்சி நல்லா கொடுக்குறாங்க மோடிக்கு, லெஃப்ட் அண்ட் ரைட் தேவை. மோ வந்து ராம் ராம் சொல்லி நீங்கள் வந்துட்டு அரசியல் பண்ண பார்த்தீங்க, அந்த கடவுள் ராமை வச்சுட்டு நீங்கள் வந்து ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ண பார்த்தீங்க. ஆனால் அதே கடவுள் ராம் உங்களுக்கு க நல்ல ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க. என் கிருஷ்ணர் சொன்னார் அன்றைக்கி, ராம் உங்களுக்கு கே கோயில் கட்ட சொன்னார்ன்ட்டு. இது உண்மை. அந்த கோயிலை வச்சு என்ன ட்ராமா போட்டார் இந்த மோடி.
உடனே எல்லாம் ஜெயிச்சிருவாங்க, நானூறு எல்லாம் it's a ton டீல்னு சொன்னான் அந்த பிரசாந்த் கிஷோர். அவன் ஒரு அயோக்கியன். ம் என்ன டன் டீல்? இரநூத்தி நாற்பது வந்து சேர்ந்துருக்கு. மூஞ்சில் அடிக்கல மக்கள், செருப்பை கழட்டி அடிச்சிருக்காங்க மக்கள். கரெக்ட், மக்கள் இந்த தான் நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க எல்லா கட்சிகளுக்கும். இதை வச்சு அட்லீஸ்ட் நீங்கள் திருந்துவீங்கன்னா இல்லை. அட்லீஸ்ட் ராகுல் காந்தி என்ன கேட்டார்? நீட்டை பற்றி பேச சொன்னார். NEET is a total failure. எவ்வளோ குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கிற குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பாவம் வசதி இல்லாமல் அந்த நீட் எக்ஸாம் எழுதுனாலும் அவங்களுக்கு வந்து போய் அந்த ஃபீஸை கட்ட முடியாது. இதுதான் உண்மையான நிலை. ஒரு சிஎம்சி, நம்ம வெள்ளூர் சிஎம்சியில் மெடிக்கல் காலேஜ் ஃபீஸ் வந்து என்னோட என்கிட்ட வேலை செய்ய ஸ்டாஃப் அவங்க பிரதர்ஸ் பதிமூணாயிரமோ மூவாயிரமோ எவ்வளோதான், அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. ஆனால் மற்ற காலேஜஸில் இருபத்தஞ்சு லட்சம். எந்த ஒரு ஆர்டினரி சிட்டிசனுக்கு ரெண்டு இருபத்தஞ்சு லட்சம் கட்ட முடியும்? முடியாது. ஆனால் என்ன இப்போ நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா பார்த்தா ஒவ்வொரு கமிட்டி வருது அவனுக்கு காசை போ தள்ளி கொடுக்கணும், கொடுக்காட்டி இருக்கிறது கூட இல்லைன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போகிறானே. அந்த லட்சணத்துக்கு இருக்கான் டாக்டர்ஸும். படித்தவன் படித்தவன் தான் ஒன்றாம் நம்பர் கேப் மாதிரியா இருக்கான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸில். இன்ஸ்பெக்ஷன் இன்ஸ்பெக்ஷன் போட்டு இந்த எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி ஆகட்டும் சரி, எல்லாருமே அயோக்கியர்கள், எல்லாருமே அயோக்கியர்கள், எல்லா ஊழல்வாதிகள். இந்த சட்டம் இவங்களையெல்லாம் பல்ல இது செய்யாது. நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எவனும் ஆக்ஷன் எடுக்க மாட்டான். எனக்கு தைரியம் இருக்குது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வித் எவிடன்ஸ். ஆனால் எவனும் கேட்க மாட்டான். இதுதான் உண்மையான நிலை நிலை. அதில் மக்கள் நம்ம தான் வந்துட்டு இதெல்லாம் தட்டி கேட்கணும். இது நம்மளுக்கு ஒரு உரிமை, இது நம்ம வந்து நம்மளோட டியூட்டி. ஆகிய மக்களாகிய நாம் எப்போ நம்ம திருத்துறோம் திருந்துறோமோ தட்டி கேட்குறோமோ அன்றைக்கு தான் இந்த அரசியல்வாதிகளும் இந்த பியூரோக்ராட்ஸும் இந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே, தாசில்தார் இவங்க அவங்க எல்லாருமே பயப்படுவாங்க மக்களை பார்த்து, நேர்மையாக வாழணும்னு சொல்லி. அந்த நாள் வரும், நான் எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன், நீங்களும் எதிர்பார்த்து கொண்டு இருங்கள். உங்கள் கையில் தான் இருக்க அந்த துருப்பு சீட்டு என்ற ஓட். நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். இந்த அயோக்கியர்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு மக்கள் எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. நன்றி, வணக்கம். Geetha TV and Swatantra party நேயர்களுக்கு.